நடிகர் அஜித்குமார் நடித்து வெளியான உன்னை தேடி படத்தின் மூலம் ஹீரோயினாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை மாளவிகா. வெற்றி கொடிகட்டு படத்தில் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு பாடலுக்கு நடனமாடி ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்தார். முரளி, கார்த்திக், கமலஹாசன், ரஜினிகாந்த், விஜய், அஜித் என பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். சித்திரம் பேசுதடி படத்தில் இடம்பெற்ற வாழமீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம் பாடல் மாளவிகாவுக்கு மீண்டும் ஏகப்பட்ட ரசிகர்களை பெற்றுத்தந்தது. அந்த படத்தை தொடர்ந்து திருட்டு பயலை படத்தில் ஜீவனுடன் இணைந்து அவர் நடித்த நடிப்பு ரசிகர்களால் வரவேற்கப்பட்டது. கடைசியாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆறுபடை படத்திற்கு பிறகு நடிப்பதை விட்டுவிட்டு குடும்பத்துடன் செட்டிலான மாளவிகா பல வருடங்கள் கழித்து கோல்மால் எனும் படத்தில் நடித்துள்ளார். ஆனால் அந்த படம் இன்னமும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் அடிக்கடி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிடுவதை வழக்கமாக வைத்துள்ளார். அது மட்டுமில்லாமல் ரசிகர்களை உற்சாகப்படுத்தியும் வருகிறார் மாளவிகா அவர்கள். நாற்பத்தி நான்கு வயதிலும் தனது அழகை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கும் விதவிதமான யோகாக்களை செய்து வரும் அவர் தலைகீழாக நின்றபடி சிராசனம் செய்த புகைப்படங்களை தற்பொழுது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டு ரசிகர்களை ஆச்சரியப்பட வைத்துள்ளார்.